அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் அருட்பெரும் ஜோதி அகவலில் வரிகள் நூற்றி எழுபத்தி ஐந்திலிருந்து நூற்றி எழுபத்தி எட்டு வரை விளக்கத்தை பார்ப்போம். முதலில் வரிகளை படிக்கிறேன். உபரச வேதியின் உபயமும் பரமும் அபரமும் ஆகிய அருட்பெரும் ஜோதி மந்தனம் இது என மறு இலா மதியால் அந்தணர் வழுத்தும் அருட்பெரும் ஜோதி. முதல் இரண்டு வரிகளில் உப ரசவேதியின் உபயமும் பரமும் அபரமும் ஆகிய அருட்பெரும் ஜோதி. உப அப்படின்னா ரெண்டு, ரசவேதி அப்படின்னா சித்தர்கள் நெறியில் வந்து ரசவாதம், அதாவது வைத்தியத்திற்காக குரு மருந்துன்னு ஒன்று சொல்லுவாங்க. உலோகத்தை வந்து தங்கமாக்குறதுக்காக அதுக்காக ஒரு முறையை வச்சுருக்காங்க. இது ரெண்டு முறைகள் வச்சுருக்காங்க. அதை வந்து என்ன சொல்கிறேன்னா, அந்த ரச ரசவேதி அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வைத்திய முப்பு, இதுதான் அந்த குரு மருந்துன்றது. வாத முப்பு அப்படின்னா இந்த உலோகங்களை எல்லாம் தங்கமாக்குறது. இந்த சித்த வைத்தியர்கள் வந்து இது மாதிரி அந்த வைத்திய முறைகளுக்காகவும் உலோகங்களையெல்லாம் தங்கமாக்குறதுக்காகவும் முப்பு அப்படின்ற பேரில் அதுக்குண்டான இந்த வேலைப்பாடுகள்லேயும் இந்த முயற்சிகள்லேயே ஈடுபட்டு இருப்பாங்க. இதைத்தான் இங்கே சொல்கிறாரு, உப ரசவேதியின், அதாவது இரண்டு விதமான வைத்திய முப்பு என்று சொல்லக்கூடிய குரு மருந்து. இந்த குரு மருந்து வந்து ஏதாவது ஒரு மருந்தில் வந்து இந்த குரு மருந்து கொஞ்சோண்டு சேர்த்தா அதனுடைய வீரியம் அதிகமாயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி வாத மூப்பு அப்படின்றது சில உலோகங்கள் மேலே சில குறிப்பிட்ட முறைகளில் இவங்க வந்து இந்த வாத முப்புவை சேர்க்கும்போது அந்த உலோகம் தங்கமாயிரும் அப்படின்னு சொல்லி இப்பையும் சித்தர்கள் முறையில் வந்து பயன்பாட்டில் இருக்குது. இதெல்லாம் ரகசியமாகவே வச்சுருக்கிறாங்க. இன்னும் இதை தேடி நிறைய பேர் இதை தேடி அவர்களை பின்பற்றி இந்த மாதிரி செய்ய முடியுமான்னு அலைஞ்சிக்கிட்டு இருக்கவங்களையும் நம்ம இப்பயும் கண்கூடாக பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். ஸோ அதான் சொல்கிறாரு, உப ரசவேதியின் உபயமும், அதாவது அதனுடைய பயன்பாடும், பரமும் அப்படின்னா சாஸ்திர ஞானம், அபரமும் அப்படின்னா அனுபவ ஞானம். ஸோ இதை எல்லாத்தையும் நம்ம சேர்த்து பார்க்கும்போது வைத்திய முப்பூவின் குணமாகிய நோய் தீர்க்கும் பயனாகவும், வாத முப்பூவின் குணமாகிய உலோகம் எதையும் பொன்னாக்கும் ஆற்றலாகவும், சாஸ்திர ஞானமாகியும் பின்னர் தோன்றும் அனுபவ ஞானமாகியும் விளங்குகின்ற அருட்பெரும் ஜோதி ஆண்டவரே அப்படின்றதான் இதுக்கு விளக்கம். வள்ளல் பெருமானாரும் சிறந்த சித்த வைத்தியர். அதோடு கூட அவரும் பொன் செய்யும் ஆற்றலை முழுவதுமாக பெற்றவர் அப்படின்றது அவருடைய வரலாற்று குறிப்பை நம்ம இப்போ படிக்கும்போது தெரிஞ்சுக்க முடியுது. அவரே உரைநடை பகுதியிலேயும் ரசவாதங்களை பற்றி விரிவாக சொல்லியிருக்கார். எத்தனை விதமான ரசவாதங்கள் இருக்குது, இப்போ நான் அதை படிக்க போகிறேன். அதெல்லாம் படிக்கும்போது நம்மளுக்கு தெரியும். மேலும் இறுக்கம் ரத்தின முதலியாருக்கு அவர் எழுதின கடிதத்தில் இந்த பொன் செய்யும் வித்தை, பொன் செய்வதற்காக சில பொருட்கள் எல்லாம் கேட்குறாரு. மேலும் இந்த விஷயத்தை ரகசியமாக வச்சுக்கோங்க, வேறு யார்ட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னும் கூட அங்கே ஒரு பதிவு பண்ணுறாரு. அதையும் படிக்க போகிறேன். இதெல்லாம் நம்ம படிக்கும்போது வள்ளல் பெருமான் இந்த ரசவாதத்திலையும் இந்த வைத்திய வைத்திய முறைகளையும் தெளிவாக கற்று வச்சுருந்துருக்காரு அப்படின்றது நம்மளுக்கு தெளிவாக புரியும். இப்போ அதை படிக்கிறேன் நான். அதாவது சித்த மருத்துவர் அப்படின்ற தலைப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, தாமே பல மருந்துகளை செய்து பிணியாளர் பலருக்கு கொடுத்து நோய் தீர்த்ததோடன்றி சிலருக்கு கடித வாயிலாக மருந்து எழுதியது, மருந்து சரக்குகளின் குண அட்டவணை எழுதியது ஆகியவற்றால் சித்த மருத்துவர். மருத்துவரோ மருத்துவரோடன்றி ரசவாதத்திலும் பெருமானார் வல்லவர். வைத்தியம், வாதம், யோகம், ஞானம் இவை ஒன்றுக்கொன்று தொடர்புடையவை. நம் நாட்டு சித்தர்கள் இவற்றில் வல்லவர்கள். பெருமானும் பெருமானாரும் வல்லவர். பொன் செய்யும் வகையை இறைவன் தமக்கு உணர்த்தினான் என பெருமானார் ஒரு பாடலில் கூறுகின்றார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுத்து பார்த்தோம்னா அவரே வந்து என்ன சொல்கிறாருன்னா இந்த ரசவாதத்தை பற்றி தெளிவாக சொல்கிறாரு. முதல்ல ரசவாதம் ஏழு அப்படின்ற தலைப்பில் ஏழு தான் சொல்கிறாரு. ஸ்பரிசவாதம் அப்படின்னா குரு சம்பந்தத்தால் உண்டாவது. ரசவாதம் ஔஷதி சம்பந்தத்தால், ஔஷதினா மருந்துகள்னால உண்டாவது. தூமவாதம் புகை வேதியால் உண்டாவது. தாதூர்வாதம் பஞ்சலோகங்களால் உண்டாவது. வாக்குவாதம் சொல்லால் செய்யப்படுவது. அக்ஷிவாதம் பார்வையால் செய்யப்படுவது. சங்கல்பவாதம் தியானத்தால் செய்யப்படும். மொத்தம் இந்த ஏழு விதமான ரசவாதங்களை சொல்கிறாரு. உபரசவாதம்னு சொல்லி ஒரு ஏழு வாதத்தை சொல்கிறாரு. அதில் என்னென்னா மந்திரவாதம் எழுத்துக்கள் சம்பந்தத்தால், புரீஷவாதம் மலமூத்திரத்தினால், தூளனவாதம் பாதத்தூளிகை சம்பந்தத்தால், வாயு பிரேரகவாதம் சுவாச சம்பந்தத்தால், தேவாங்கவாதம் உபாசனையினால், பிரவேச விசிரிம்பதவாதம் பூத தாதுவால், தந்திரவாதம் நிரேதுவாக செய்யப்படும் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு ஏழு வாதம், ஏழு ஏழு பதினாலு வாதங்களை அவர் வந்து உரைநடையில் வந்து சொல்லியிருக்கிறாரு. அதைத்தான் நான் உங்களுக்கு படித்து காமிச்சேன். மேலும் அவர் வந்து இறுக்கம் ஸ்ரீ ரத்ன முதலியார் அவருக்கு வந்து ஒரு கடிதம் வந்து எழுதுறாரு மூணு அஞ்சு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி எட்டில். அந்த கடிதத்தை இப்போ நான் படிக்க போகிறேன். அதிலே உங்களுக்கு தெரியும் அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு. அன்பு, அறிவு, தயை முதலிய சுப குணங்களில் சிறந்த உண் உண்மை அன்பராகிய தங்கட்கு சிவ கடாட்சத்தால் தீர்காயிலும் சகல சம்பத்தும் மேன்மேல் உண்டாகவென்று திருவருளை சிந்திக்கின்றேன். தங்கள் சுப சரித விபவங்களை அடிக்கடி கேட்க விரும்புகின்றேன். மற்ற சங்கதிகளை எனக்கு சவகாசம் நேரிட்ட போது எழுதி தெரிவிக்கின்றேன். தற்காலம் வேண்டுவதை இதனடியில் எழுதுகின்றேன். அதாவது பொன் உரைக்கின்ற உரைகள் ஒன்று, வெள்ளி உரைக்கின்ற உரைக்கல் ஒன்று, இவைகளையும் இவைகளுக்கு அடுத்த தராசு முதலிய கருவிகள் வைக்கின்ற பை ஒன்று, இம்மூன்றும் வாங்கி பங்கியில் அனுப்ப வேண்டும். சுமார் ஐந்து பழம் எட்டு பழம் நிற்கத்தக்க திராசு நேரிட்டாலும் அதனுடன் அனுப்ப வேண்டும். தேகத்தை பக்குவமாய் பாராட்டி கொண்டு சிவசிந்தையையும் ஜீவகாரண்யமும் மாறாமல் ஜாக்கிரதையோடு இருப்பீர்களாக. இதை சமரச வேத சன்மார்க்க சங்கத்தவர் அல்லாதவர்களுக்கு வெளிப்பட வாசிக்கப்படாது வேணும். சிரஞ்சீவி சிரஞ்சீவி இங்கனம் சிதம்பரம் ராமலிங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தில் வந்து எவ்வளோ தெளிவாக சொல்கிறார் பாருங்களேன். அந்த பொண்ணு உரைக்கின்ற உரைகள், வெள்ளி உரைக்கின்ற உரைகள் வேணும், அதுக்காக தெராசு வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதுறாரு. மேலும் இதை வந்து வேறு யாருக்கும் சன்மா சன்மார்க்கத்தவர்கள் அல்லாதவர்களுக்கு இதை யாருக்கும் சொல்லிக்கிற வேணாம் அப்படின்றதும் வந்து பதிவு பண்ணுறாரு. ஸோ இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? பெருமானார் சித்த மருத்துவராகவும் பொன் செய்யும் ஆற்றல் உடையவராகவும் இருந்தார்னு தெரியுது. இதைத்தான் இங்கே அவர் சொல்கிறாரு, உப ரசவேதியின் உபயமும் பரமும் அபரமும் ஆகிய அருட்பெரும் ஜோதி. ஸோ இந்த விளக்கம் இந்த ரெண்டு வரிகளுக்கு போதுமானது. நம்ம இப்போ அடுத்த ரெண்டு வரிகளுக்கு போவோம். மந்தனம் இது என மறு இலா மதியிலா மதியால் அந்தணர் வலுத்தும் அருட்பெரும் ஜோதி. மந்தனம் அப்படின்னா ரகசியம், மறு அப்படின்னா குற்றம், அந்தணர் அப்படின்றவங்க வந்து வேற யாரும் இல்லை, வேதியர், அறவழியில் நிற்போர், நீதி தவறாது நடப்போர், அதாவது ஞானிகள். சரி, இப்போ இதெல்லாம் நம்ம சேர்த்து பார்க்கும்போது ரகசியம் இது என குற்றமற்ற, அதாவது காம குரோதம் நீங்கிய அறிவால் அறவழியில் நின்று நீதி தவறாது நடப்போர்கள் போற்றக்கூடிய அருட்பெரும் ஜோதி. இதுதான் இதுக்கு விளக்கம். அதாவது நம்ம முன்னாடியே பார்த்துருக்குறோம், வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் இது எல்லாம் வந்து கடவுள் உண்மையை வந்து வெளிப்பட சொல்லலை, அவங்களுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு குழுவுக்குறியாக, அதாவது ஓப்பனாக சொல்லாமல் குழுவுக்குறியாகவே சொல்லி வந்தது. அதை விளக்க வந்த ஞானிகளும் அவங்க எல்லாமே உண்மையை தெரிஞ்சிருந்தாலும் அவங்களும் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களையும் அவங்களும் அவங்களுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு வெளியே வந்து ஓப்பனாக சொல்லலை. இதைத்தான் இங்கே சொல்கிறாரு. மந்தனம் இது என மருகிலா மதியால் அந்தணர் வலுத்தும் அருட்பெரும் ஜோதி. அந்த ஞானிகள் கடவுளுடைய உண்மை அனைத்தையும் தெரிந்து வைத்திருந்தாலும் அவர்கள் வெளிப்படையாக சொல்லவில்லை அப்படின்னு தான் இங்கே பதிவு பண்ணுறாரு. இந்த சாஸ்திரங்கள், இந்த இதிகாசங்கள், ஆகம வேத வேதங்கள் இது வந்து இறை உண்மையை புறமுகமாக கூறாமல் உண்மையை மறைத்து கூறின என்பதற்கு ஆதாரமாக நம்ம ஒரு ரெண்டு பாடலை பாடி இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம். சாத்திரங்கள் எல்லாம் தடுமாற்றம் சொல்வதன்றி நேத்திரங்கள் போல் காட்ட நேராவே. நேத்திரங்கள் சிற்றம்பலவன் திருவருட்சீர் வண்ணமென்றே உற்று இங்கு அறிந்தேன் உவந்து அப்படின்னு ஒரு பாடலில். இன்னொரு பாடலில் வேத ஆகமங்கள் என்று வீண் வாதமிடுகின்றீர், வேத ஆகமத்தின் விளைவரீர், சூதாகச் சொன்னவளால் உண்மை வெளி தோன்ற உரைத்தல் இல்லை என்ன பயனோ இவை. அதே அதாவது ரகசியமாக இவ சொன்னதுனால என்ன பயன்? வெளிப்படையாக சொன்னால் தானே மக்களுக்கு புரியும். அதை சொல்லாமல் இவங்களுக்குள்ளேயே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு அதை வெளியவே சொல்லாமல் இருந்தால் என்ன பயன்? அதை விளக்க வந்த ஞானிகளும் அது மாதிரியே ரகசியமாகவே எல்லாத்தையும் வச்சுக்கிட்டாங்க, கடவுள் உண்மையை வெளிப்பட கூறவில்லை. அதனால தான் இங்கே என்ன சொல்கிறாரு, மந்தனம் இது என மறுயிலா மதியால் அந்தணர் வலுத்தும் அருட்பெரும் ஜோதி. இப்போ நான் சொன்ன விளக்கங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரைக்கும் பொறுமை காத்து எனது வீடியோவை பார்த்த உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.